அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ்ஸின் நிலை என்ன? ops தனித்து விடப்பட்டாரா அல்லது NDA கூட்டணியில் சேர்க்கப்படுவாரா? பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவரும் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சருமான திரு அமித்ஷா அவர்கள் தமிழகத்திற்கு வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுக பாரதிய ஜனதா கட்சிகளின் கூட்டணியை உறுதி செய்தார். இந்தியா முழுவதும் NDA கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஆனால் தமிழகத்தில் சகோதரர் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் NDA கூட்டணி செயல்படும். தமிழகத்தில் எந்தெந்த கட்சிகள் NDA கூட்டணிக்கு வருகிறது என்பதையும், மேலும் அவர்களுக்கு எந்தெந்த தொகுதிகள் எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்பதையும் சகோதரர் எடப்பாடி பழனிசாமியே முடிவு செய்வார். மேலும் ஊழல் மிகுந்த, லஞ்ச லாவண்யம் மிகுந்த, சாராயத்தை பெருக்கெடுத்து அதன் மூலம் வருமானம் குவிக்கின்ற திமுக ஆட்சியை அகற்றுவதே எங்களது முதல் இலக்கு என குறிப்பிட்டிருந்தார். மேலும் அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி, அமமுக மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகள் இடம்பெறும் என பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பிலிருந்து அன்புமணி ராமதாஸை நீக்கி உத்தரவு பிறப்பித்திருந்தார் நிறுவன தலைவரான ராமதாஸ் அவர்கள். மேலும் பாரதிய ஜனதா கட்சியோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் இந்த முடிவை எடுத்தார் என்றும் கூறப்பட்டு வந்தது. மேலும் தேமுதிகவை கூட்டணி பேச்சுவார்த்தைக்கும் அதிமுக அழைத்திருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக அமமுகவின் பொதுச் செயலாளரான திரு டிடிவி தினகரனை செய்தியாளர்கள் சந்தித்து பேட்டி கண்டார்கள். அப்பொழுது டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையை ஏற்றுக்கொண்டு NDA கூட்டணியில் இடம்பெறுவாரா என கேட்டார்கள். அதற்கு தமிழகத்தில் ஊழல் மிகுந்த, லஞ்ச லாவண்யம் மிகுந்த திமுகவின் ஆட்சியை அகற்றுவதே எங்களது முதல் குறிக்கோள். அதற்காக இந்தியா முழுவதும் மிக சிறப்பான பிரதமராக போற்றப்படக்கூடிய modi அவர்களின் கரத்தை வலுப்படுத்த நாங்கள் ஒரே அணியில் சேர்ந்து பணியாற்றுவதை எந்த விதத்திலும் குறைத்து மதிப்பிடவில்லை. மேலும் அதிமுக கூட்டணி என்று கூறுவதை நான் ஏற்க மாட்டேன். இது NDA கூட்டணி. அந்த கூட்டணியில் அதிமுக இருக்கலாம். அதிமுக ஒரு பெரிய கட்சி. இதேபோன்று பல்வேறு கட்சிகள் அதில் இடம்பெற்றுள்ளது. அதனால் நாங்கள் அதிமுக கூட்டணியில் இணைந்து விட்டோம் என்று கூறினாலும் கூட நான் அதற்கு எந்தவிதமான மறுப்பும் தெரிவிக்க விரும்பவில்லை. அதே சமயத்தில் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், modi அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். இந்த இரு குறிக்கோள் மட்டுமே எங்களுக்கு உள்ளது என கூறியிருந்தார். மேலும் செய்தியாளர்கள் ops இந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ளாரா, ops தனிமைப்படுத்தப்பட்டு விட்டாரா என கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு டிடிவி தினகரன் அவர்கள், ops தனிமைப்படுத்தப்படவில்லை, அவர் தமிழகத்தின் மிக முக்கிய தலைவர்களில் ஒருவர், modi அவர்களின் நம்பிக்கைக்கு உரித்தானவர், அவரை எப்பொழுதும் மத்திய அரசு கைவிடாது, மிக விரைவில் ஓபிஎஸ்ஸினுடைய நிலை என்ன என்பதை அவரே அறிவிப்பார் என கூறியிருந்தார். ops தற்பொழுது என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறார் என்று அதிமுகவினுடைய உரிமை மீட்பு குழுவுக்கே தெரியவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. ஏனெனில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது பத்து தொகுதிகளுக்கு மேல் பெற்று அதில் போட்டியிடுவார் என்று கூறப்பட்டது. ஆனால் ராமநாதபுரம் என்ற ஒரே தொகுதியை பெற்று பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டு இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார். அதன் பின்பு தொடர்ந்து அதிமுகவில் தான் இணைய உள்ளேன் என கூறி வந்தார். எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சசிகலா, ops, டிடிவி தினகரனை அதிமுகவில் இணைக்கவே மாட்டேன் என கூறிவிட்டார். அமித்ஷா அவர்கள் கூறியும் கூட எடப்பாடி பழனிசாமி இதற்கு மசியவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் NDA கூட்டணியில் ops, டிடிவி தினகரன், சசிகலா போன்றோர்கள் இருப்பார்கள் என்பதை பாரதிய ஜனதா கட்சி உறுதிப்படுத்தி உள்ளது. கொங்கு மண்டலத்தில் வட தமிழகத்தில் அதிமுக வலிமையாக உள்ளது. தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் அதிமுக வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் ops, சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்களது ஆதரவு தேவை. அவர்களது ஆதரவு இல்லாமல் நாம் தென் தமிழகத்தில் வெற்றி பெற முடியாது. ஒருவேளை நீங்கள் அதிமுகவில் அவர்களை இணைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, NDA கூட்டணியில் எங்களுக்கு ஒதுக்குகின்ற தொகுதிகளை நாங்கள் வழங்கி அவர்களை கூட்டணிக்குள் கொண்டு வருவோம் என அமித்ஷா அப்பொழுதே கூறியதாக சொல்லப்பட்டது. ஆனால் இதற்கு எடப்பாடி பழனிசாமி இதுவரையிலும் எந்தவிதமான பதிலையும் அளிக்கவில்லை. மேலும் ops அவர்களும் தான் NDA கூட்டணியில் இருக்கிறாரா, அவருக்கு எத்தனை தொகுதிகள் வழங்கப்படும் என்பது குறித்த எந்தவிதமான அறிவிப்பையும் வெளியிடவில்லை. அதே சமயத்தில் ops அவர்கள் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலின் பொழுது இந்த கட்சியின் மூலம் அவர் சுயேட்சையாக போட்டியிடுவாரா என கேள்வி எழுந்து வருகிறது. மேலும் ops அல்லது ஆதரவாளர்களுக்கு அனைவர்களுக்கும் சீட் ஒதுக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. தற்பொழுதைய நிலையில் ops அணிக்கு வெறும் நான்கு தொகுதிகளை மட்டுமே அதிமுக விட்டுக் கொடுக்க தயாராக இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இவற்றிற்கு அனைத்திற்கும் ops மட்டுமே பதிலளிக்க வேண்டும். நன்றி.